தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டால என்ன நன்மை கிடைச்சிருக்கு? தமிழ்நாட்டை முழுசா புறக்கணிக்கிறாங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் இல்லை, பெயர் கூட சொல்றது இல்லை. மாநிலங்களை கம்பேர் பண்ணி ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்களையும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுறதா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆனா பணம் மட்டும் தரமாட்டேன்னு முரண்டு பிடிக்கிறாங்க. மாநில அரசோட நிதியை வச்ச திட்டங்களை பண்ணுன்னு சொல்றாங்க. மாநில அரசோட நிதியை வச்சு நாம பல திட்டங்களை செஞ்சுட்டு இருந்தாலும் ஒன்றிய அரசோட நிதி பங்களிப்பு கிடைச்சாதானே இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். நம்ம பசங்க படிக்கிறதுக்கான நிதியை கூட கொடுக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்த நிதியையும் கொடுக்காம நிறுத்துனா என்ன பண்றது? இப்படி ஒன்றிய அரசு தொடர்ந்து நம்மளை வஞ்சித்து கொண்டே இருக்கு. நாமும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறோம். இதுல நம்மளோட உரிமையை கேட்கிறதையே அற்ப சிந்தனைன்னு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு. ஒன்றிய அரசுல இருக்கிறவங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கான்னு கேட்க தோணுது.
முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நேரடி நிதி பகிர்வு, அது நேரடியா டெவல்யூஷன் கிராண்ட்ல அமௌண்ட் வந்துருது. அது எல்லோருக்கும் வெளிப்படையா தெரியும். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரன் பண்ற ஸ்கீம். முதியோர் உதவித்தொகை மத்திய அரசு நடத்துறது, ஏழைகளுக்கான வீட்டு திட்டம் மத்திய அரசு நடத்துறது, விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி மத்திய அரசு நடத்துறது. இது போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பயனாளிகள் ஒரு ஒரு திட்டத்துல பயன்படுறாங்க. முத்ரா கடன் திட்டம் பயனாளிகள். ஆனால் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு தெரியும், பல மேடைகள் நாம சொல்றோம், மோடி அவர்களுடைய அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்த பணம் நிதி பகிர்வு அடிப்படையில 2.5 மடங்கு உயர்ந்திருக்கிறது. சில இடத்துல 3.5 மடங்கு. ரயில்வே ப்ராஜெக்ட் அதிகம், 46,000 கோடி ரூபாய் இன்னைக்கு நேஷனல் ஹைவே வேலை தமிழ்நாடு நடந்துகிட்டு இருக்கு. விமான நிலையம், துறைமுகத்திலிருந்து இவ்வளவு வேலைகள். அதனால எந்த அடிப்படையில மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த அடிப்படையில பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க? நான் சென்னை பொதுக்கூட்டத்துல பேசினேன். 10 ஆண்டு காலம் யூபி அரசுல எத்தனை முறை தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க? 4 முறை தமிழ்நாடு. அப்பனா 6 முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை பட்ஜெட்லயே இல்ல. அந்த 4 முறை பயன்படுத்தியதுக்கு 8,800 கோடி ரூபாய் வந்துச்சு. தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம். நாம எத்தனை முறை பயன்படுத்தியிருக்கோம் 10 ஆண்டுகள்ல? 4 முறை பயன்படுத்தியிருக்கோம். 11 ஆண்டுகள், 11வது பட்ஜெட். நாம 1,60,000 கோடி கொடுத்திருக்கோம். அதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாடு. எல்லா மாநிலத்திற்கும் எல்லா வருடமும் ஸ்பெஷல் ஸ்கீம் வராது. நமக்கு 2021-22 மிகப்பெரிய அளவுல 1,20,000 கோடி ஒரே ஆண்டுல நேஷனல் ஹைவேக்கு வந்துச்சு. போன ஆண்டு ஆந்திரா கொடுத்திருக்காங்க, இந்த ஆண்டு பீகார் கொடுத்திருக்காங்க. ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. எப்படி குடியரசு தின அணிவகுப்புல எல்லா மாநில ஊர்திகளும் எல்லா ஆண்டும் கலந்து கொள்ள முடியாதோ அது மாதிரி ஸ்பெஷல் ஸ்கீம் போகுது. அதை வச்சு முதலமைச்சரை அரசியல் பண்ணணும். முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? நான் கேட்கிற ஒரே கேள்வி.
நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அவங்க பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லி வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். 2014 மொத்தமா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வந்துச்சு, காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு, நம்ம ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு. அதன் பிறகு நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மேடை போட்டு விவாதிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார். RS Bharathi அவங்க என்ன சொன்னாங்க, மேடை போட்டு விவாதிக்கிறோம் பட்ஜெட்டை பத்தி. நான் சொன்னேன் ஓகே, நீங்க மாநில அரசு பட்ஜெட்டை பேசுங்க, நாங்க மத்திய அரசு பட்ஜெட்டை பேசுறோம், இருவரும் மேடை போட்டு விவாதிப்போம். உங்ககிட்ட டேட்டா இருக்கு, நீங்க வெள்ளை அறிக்கை கொண்டு வாங்க, நாங்க மத்திய அரசு டேட்டாவை கொண்டு வர்றோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு மொத்தமாக தெரியட்டும் யார் தமிழகத்துக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, மோடி ஐயா எவ்வளவு கொடுத்திருக்காங்க, மன்மோகன் சிங் ஐயா எவ்வளவு கொடுத்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல 2.5 மடங்கு, சில செக்டர்ல 3.5 மடங்கு அதிகம்.